இந்த கோயிலை கிட்ட பணி புரிஞ்சிருக்கா. அப்படி குத்திகிட்டே இருக்கும்போது சிவநாமத்தை சொல்லி குத்திகிட்டே இருக்கும்போது சுவாமி அந்தன வடிவத்துல காட்சி கொடுக்குறார். கவலைப்படாதமா, விடாமுயற்சி பண்ண அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டார். அப்படி குத்திகிட்டே இருக்கும்போது அந்த உரல்ல இருந்து பொண்ணும் பொருளும் அப்படி தளர்ந்துருக்கு. அதை வச்சு இந்த கோயிலை கிட்ட பணி புரிஞ்சு வரக்கூடியவாளுக்கு அன்னதானம் பண்ணியிருக்கா. அப்படிப்பட்ட ஸ்தலமா இருக்கு. அது மட்டும் இல்லாம கொடிமரத்துக்கு கீழே நந்தனர் வேற இருக்கார். வழிபோக்கலா பாடிண்டே வரும்போது உள்ள உள்ள நந்திகேஸ்வரர் வந்து மறைக்கிறார். அவ்வளவு தூரம் மனவழியும் பாருங்க, தரிசனம் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி சிவபெருமான் கேட்கிறார். உன்னை சிவபெருமானே மன உருந்து நந்திகேஸ்வரர் இடது பக்கம் விலக சொல்லி அவருக்கு காட்சி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஸ்தலமா இருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள் இருக்கும். இந்த கோயில்ல நவக்கிரகமே கிடையாது. சுவாமியே சந்திரன், சந்திரஸ்வரூபத்துல சுயம்பலிங்கமா திருமண கோலத்துல காட்சி கொடுக்கிறார். திருமண கோலம்னா எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு இடது பக்கம் அம்பாள் இருப்பா, தெற்க பார்த்திருப்பா, வடக்க பார்த்திருப்பா. இங்க வற்றா ஜீவநதி தாமிரபரணி தென்பகுதியில சுவாமிக்கு வலது ரெண்டு சமேதரா கிழக்க பார்த்து காட்சி கொடுக்கனால திருமண கோலத்துல காட்சி கொடுக்கிறார். திருமணமாகாத குழந்தையெல்லாம் அங்க தரிசனம் பண்ணா திருமண வாக்கியம் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாம சுவாமி சந்திரஸ்வரூபம் சுயம்பலிங்கம். சுவாமிக்கு அரிசி தானம் அல்ல. எவ்வளவுக்கு அரிசி தானம் பண்றோமோ அவ்வளவுக்குள்ள விசேஷம். எவ்வளவுக்குள்ள தீபத்துக்கு என்ன கொடுத்து தீபம் பிரகாசம் கிடைக்கிறதோ அவ்வளவுக்குள்ள வீட்டுல பிரகாசம் கிடைக்கிறது. நவ கைலாயத்துல ரெண்டாவது ஸ்தலமாக சந்திரஸ்தலமாக விளங்குறது. ஓம் ஹர நம பார்வதி பதே.
ரொம்பவும் பழமையான கோவில். மகாவிஷ்ணு நாகக்கன்னி. வள்ளி சுப்பிரமணியர் ஜெயம். இங்க இருக்க கஜலட்சுமி. கோவில் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. வெளியில சுத்தி நல்லா பச்சை பசேன்னு பசுமை நிறைந்த கோவில்.
இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருப்பவர் உங்கள் ராஜேஸ்வரி, திருச்சி ராஜேஸ்வரி சடையப்பன் அவர்கள்.
சொல்லுங்க யாங்க, அதையும் சொல்லுங்க. அதான் நான் எடுத்துக்கிறேன்ல.
வணக்கம்
சார், வாழ்க வளமுடன். வீரதேவர் சி ஜுகதேவர். ஐயோ, இங்கேருந்து கண்ணு தெரியல.
அது அப்போ போயிடுங்க. அங்கதான் சாப்பாடு.
சாமிக்கு அபிஷேகம் ஆகி வர தண்ணி இதாகி அழகா வாழை மரத்துக்கு போகிற மாதிரி வச்சிருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கிராமங்கள்ல இருக்க கோவில்களுக்கு தேடி வர வர நமக்கும் அருள் கிடைக்கும். ரொம்ப ஒரு நல்ல கோவில் பார்த்த திருப்தி கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம அஞ்சலி, நம்ம தலை அவ டேடி பேரை சொல்லி மிரட்டி கூப்பிட்டு வந்தேன்.
உங்க பொண்ணாம்மா? ஆமா, உங்க பொண்ணா?
ஆமா, நம்ம தலை அவ டேடி பேரை சொல்லி மிரட்டி கூட்டிட்டு வந்திருக்கேன். ஏன்னா மேடம் தொழிலதிபர் ஆக போறாங்க. இன்னும் ஒரு 6 மாசம்தான். அதுக்கப்புறம் மேடத்தை பிடிக்க முடியாது. அடுத்த மாசம் எல்லாம் கோவிலுக்கே எப்படி வருவாங்கன்னு தெரியல. அவ்வளோ பிஸி ஆயிடுவாங்க மேடம்.
எல்லா புகழும் உன் தந்தைக்கு.
டேடிக்கு தான். ஏன் பேரை சொல்லி வச்சுக்காத வந்து.
ரொம்ப அழகா இருக்குது கோயில்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கோவில். இந்த மாதிரி கோவிலுங்களுக்கு தான் தேடி தேடி வரணும்.
ம், ஷூர்.
சாமிக்கும் ரொம்ப பவர் ஜாஸ்தி, நமக்கும் மனசு ரொம்ப ஒரு இதா இருக்கும்.
ம். ஆமா.
வணக்கம் அருண்குமார் ஐயா. திருநெல்வேலி வந்தோன்னே ஐயா வந்துக்குவாங்க.
ஆமா. இல்ல, நீங்க கூப்பிட்டீங்கன்னா தான் வருவோம்.
பாக்கியாமா? ஆமா, இன்னைக்கு போகிறது எல்லாமே ரொம்ப நல்ல கோவில்ல.
நாங்க திருநெல்வேலியில தான் இருப்போம். ஆமா.
நான் சேரன்மாதேவி அங்கே வந்திருக்கேன், பக்தவச்சல பெருமாளுக்கு. இங்கே வந்தது இல்ல.
சரி, சரி.
மணிமுத்தாரும் வரல. இன்னைக்கு போட்டிருக்க எதுவுமே பார்க்கல.
அப்படியா?
சேரன்மாதேவி தான் வந்திருக்கேன், வேற எதுவும் வரல. சேரன்மாதேவியும் அண்ணா சொல்லி வந்தது.
ஆ.
அது ஒரு 3 அமாவாசைக்கு வந்தேன்.
சரி, சரி, சரி. பக்தவச்ச பெருமாள்.
அந்த 5 கோவில் சொன்னேன்ல, செப்பகை,
ஆமா, ஆமா.
அந்த அம்மாவுக்கு பேர் தான் சேரன் மகாதேவி.
சேரன்மாதேவி.
ஆ?
இன்னொரு பேரா?
இது சிவன்.
இல்ல, சேரன் மகாதேவிங்கிறது ஊரு.
இன்னும்
ஊரோட பேரு.
ஊர் பேரு சேரன் மகாதேவிங்கிறது.
இதெல்லாம் அம்மைய நாதர் இந்த கோவில்.
அம்மைநாதர் ஆவுடையம்மன்.
இன்னொன்னு பக்தவச்சல பெருமாள் கோவில்.
இந்த கோவில் வந்து சிவபெருமானுடைய அருள்னால சிவனே வந்து இந்த கோயிலை கட்டுவதற்கு வழி கொடுத்ததுனால இந்த கோயில் சிறப்பு வாய்ந்த கோயிலா இருக்குது.
நம்ம ஊர் பக்கத்துல கூட நவக்கிரகத்துக்கு போறாங்களே, அங்கேயே இதே மாதிரி தான். நவக்கிரகம் கிடையாது.
நம்ம பாலாஜி அண்ணா, துளசி சிஸ்டர். என்னது? அங்க அடுத்து சேரன் மாதேவி. சேரன் மாதேவியில் பக்தவச்சல பெருமாள் கோவில்.
அம்மைநாதர் உலக நல்லா இருக்குங்களா?
அப்படியா? ஒவ்வொரு மலர்களும் ஒவ்வொரு இடங்கள்ல ஒதுங்கும். இப்போ முதல் மலர் தாமிரபரணி உற்பத்தி ஆகக்கூடிய பாபநாசம்.
எங்களுக்கு வந்த இன்னொரு வேன் உள்ளுக்குள்ள வால்வா பஸ் வர முடியாது, அதனால இன்னொரு வேன் எடுத்திருக்கோம். அதுலேயே முருகன் தான் வந்திருக்காரு, செந்தூர் முருகன்.
அந்த இதுதான் அந்த சேரன் மாதேவி. இந்த கோவில் அதுல அவர் சிவனை வேண்டி வழிபட்டு இருந்தார்.
தாமிரபரணி. அப்பா எவ்வளோ காற்று ஜிலு ஜிலுன்னு, எவ்வளோ பெரிய மரம். போனே கீழே விழுந்துரும் போல, அந்த அளவுக்கு காற்று. காத்தோட சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியே ஆத்துல ஒன்று எழுந்துடலாமே.
திருநெல்வேலியை சுற்றி 9 கோவில் நவ கைலாயம்னு இருக்குது. அதில் இரண்டாவது கோவில் வந்து சந்திரனுக்குரிய சேரன் மாதேவியில் அம்மைநாதர் கோவில்ன்ட்டு சேரன் மாதேவியில் இருக்குது. திருநெல்வேலியிலேருந்து போனோம். ரொம்ப ரொம்ப நல்ல கோவில், ரொம்ப பெரிய கோவில், இயற்கை எழிலோட ரொம்ப நல்லா இருக்குது கோவில். அந்த சிவனோட இதை பற்றி வரலாறும் சொல்லியிருக்காங்க சுவாமி. நானும் அந்த இதையும் எடுத்திருக்கேன். இதையும் எடுத்து நல்லா படிங்க. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு எல்லோரும் ஒரு டைம் போயிட்டு வாங்க. கோவில் ஓப்பன் டைமு எல்லாமே நான் இது பண்ணியிருக்கேன். அம்மைநாதர் திருக்கோவில்.